ஹாய் ஹாய் முருகண்ணா. அன்பே சிவம் தென்னாடுடைய சிவனே போற்றி. என்ன என்ன கொண்ட இறைவனே போற்றியா? இறைவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில் மண். அதற்கு ஒரு பழமொழி, ஆனால் அர்த்தம் வேற. அப்படியா? ஓகே ஓகே அன்பண்ணா. கூகுள் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க அன்பண்ணா. ஓகே அண்ணா, நாளைக்கு காலையில் வந்து தண்ணி போ தண்ணி போடுறேன் அண்ணா. தண்ணி போடுறேன் எல்லாமே அப்படி தண்ணி கேன் கொண்டு வந்து இறக்கி வைக்கிறேன் அப்படி சொல்லணும் தெளிவா சாப்ஜி ப்ரோ. டைப்பிங் கொஞ்சம் தவறு. ஆமாம் ஆமாம் அன்பண்ணா. ராஜா அண்ணா ஹாய் ஹாய், வணக்கம் சகோன்னு சொல்கிறீங்க. வணக்கம் வணக்கம் ராஜா அண்ணா, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா அண்ணா? நலம் நலமா, நல்லா இருக்கேண்ணா, சூப்பராக இருக்கும் எல்லாரும். சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? அன்பண்ணா தோசை. நான் மதியம் வச்ச வெண்டைக்காய் காரக்குழம்பு, வெண்டைக்காய் தொக்குன்னு சொல்லலாம். ஆமாம், சாதம் வெண்டைக்காய் தொக்கு, நைட்டு தோசை. ஆர்ஆர் ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. Like done, thank you thank you Anna, thank you so much. Raja தம்பி வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. பசங்க பாவா நலமா? நல்லா இருக்காங்கண்ணா, சூப்பராக இருக்காங்க. பாவா தான் கமாண்டு போட்டுட்ருக்காங்க பாருங்க. ஓகே அக்கா, நாளைக்கு அமைச்சர் யாரோ வராங்க, எங்கள் முதலாளி சொல்லியிருக்காரு. நான் என் முதலாளிக்கு கார் ஓட்டணும் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே தம்பி, பார்த்து பத்திரமா ஓட்டுங்க. காலையில் நல்லபடியாக. ஆமாம், சொல்லவே தேவை கிடையாது. சாமியெல்லாம் கும்பிட்டு உங்கள் அப்பா அம்மா காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, ஆமாம், நல்லபடியாக போங்க. நாளைக்கு நாள் நல்லபடியாக தொடங்கட்டும் உங்களுக்கு. சந்தோஷமாக இருங்க, எப்பவும் போல் சந்தோஷமாக இருங்க. வணக்கம் முருகன் அண்ணா, நலமான்னு கேட்குறாங்க ராஜாண்ணா. ரொம்ப நாள் கட்சி கட்சி கூட்டத்தில் எங்கள் ஓனர் கலந்துக்க போகிறாங்கக்கா. அப்படியா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கட்சி கூட்டத்தில் உங்கள் ஓனர் கலந்துக்க போகிறாரா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா? ஓகே ஓகே தம்பி. என்ன கீதா, நான் போட்ட ஒரே ஒரு லைக்கு மட்டும்தான் இருக்கு. ஒருவே ஒருவேளை எனக்கு தான் அப்படி காட்டுதா? ஆமாம் ஆமாம் சப்ஜி ப்ரோ, நீங்கள் ஆரம்பத்திலே லைவுக்குள்ள வந்துட்டீங்கல்ல, இப்படி வெளியே போயிட்டு திரும்ப உள்ளே வந்தால் தான் காட்டும். ஒரு ஆள் இருக்காங்கங்கிற மாதிரி காட்டுது, வியூஸ் போகலை. ஆனால் பன்னெண்டு லைக் இருக்குது. பதினோராவது லைக் அன்பு அண்ணா. ஓகே ஓகே அண்ணா. முன்னெல்லாம் எங்கேயாவது திமுக மீட்டிங் போயிடுவார், இப்பெல்லாம் எங்கேயும் போவதில்லைக்கா. ஆமாம் ஆமாப்பா, அதுவும் அவங்களுக்கு சொன்னீங்களே கொஞ்ச நாளாக ஹெல்த் ப்ராப்ளம்னு சொல்லி ஏஜ் ஆகுதுல்ல, ரொம்ப அலைஞ்சிருக்க மாட்டாங்க. இப்போ இன்னும் எலெக்ஷன்லாம் நெருங்கிட்டு இருக்குல்ல. எஸ் அக்கா, அவருக்கு வயசாகி விட்டது, அதனால் எந்த கூட்டமும் போவதில்லை. இது அமைச்சரே வர சொல்லியிருக்காங்க, அதனால் அவர் போய் ஆகணும்னு சொல்லியிருக்காரு அக்கா. அப்படியா? Okay okay.